மாந்தியின் மாபெரும் ரகசியம். மாந்தி யார், யாரால் உருவாக்கப்பட்டது, இதெல்லாம் தெரிந்து கொண்டால்தான் மாந்தி என்பது பற்றிய விளக்கம் முழுமையாக உங்களுக்கு புரியும். இராமாயண காலத்திலே ராமர் வாலியை மறைந்து நின்று தாக்குகிறார் சூழ்நிலையின் காரணமாக. அப்பொழுது ராமரின் அம்பானது வாலியின் நெஞ்சில் தைத்திருக்கிறது. அனைவரும் விலகி நிற்கும் பொழுது ராமரிடம் வாலி கேட்கிறார், ராமா, நீ கடவுளின் அவதாரம் என்று அறிவேன். நீ ஏன் என்னை மறைந்து நின்று கொன்றாய்? என் தம்பி சுக்ரீவன் தண்டனைக்குரியவன், ஆகையால் நான் அவனை விலக்கி வைத்தேன். அதே சமயத்தில் அவன் மனைவியையும் மகனையும் நான் பாதுகாத்து வருகிறேன். எங்களுக்குள் வேறு உறவு இல்லை. அப்படியே இருந்தாலும் வானரப்பிறவியாக எங்களுக்கு ஒருவன் ஒருத்தி என்ற பேச்சுக்கு இடமில்லை. ஆனாலும் நான் அவர்களை பாதுகாத்து வருகிறேன். அப்படி இருக்கும் சமயத்தில் நீ ராமனாகிய நீ ஏன் என்னை கொன்றாய் என்று வாலி கேட்கிறான். அப்பொழுது ஸ்ரீராமர் சொல்கிறார், நீயும் நானும் வேறு வேறு அல்ல, நாம் இருவரும் நரநாராயணர்கள். என்னில் சரிபாதியே நீ. காலத்தின் கட்டாயம் இன்று இந்த சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. இலங்கையிலே இந்திரஜித் என்று ஒரு மகன் பிறக்கிறான் ராவணனுக்கு. அவன் ஜாதகத்தில் கிரகங்கள் எல்லாம் வலிமையாக இருக்குமாறு அமைத்து வைத்துள்ளான் ராவணன். இந்த நேரத்திலே அந்த ஜாதகத்தின் 8ஆம் பாவத்தில் சனி பகவான் தனது உடம்பிலுள்ள அழுக்கை திரட்டி அங்கு வைத்திருக்கிறார். ஆனால் அதற்கு உயிர் தரக்கூடிய சக்தி அந்த கிரகங்களுக்கு அங்கு இல்லை. எனவே நீ மாந்தியாக குட்டி குரங்காக அந்த 8ஆம் பாவத்தில் அமர்ந்திருக்கும் அந்த குளிகனுக்கு உயிர் கொடுப்பாயாக, அதற்காகத்தான் நான் உன்னை அனுப்புகிறேன் என்று அனுப்பி வைக்கிறார். இந்த உயிர் அங்கே போய் சேர்கிறது. அதே சமயத்தில் அவர் வாலிக்கு ஒரு வாக்கும் தருகிறார். நான் ராமனாகிய நான் இன்று உன்னை மறைந்து நின்று கொன்ற காரணத்தால் அடுத்த பிறவியில் நான் கிருஷ்ணனாக அவதரிக்கும் பொழுது என்னை ஒரு வேடன் மறைநின்று கொல்லுவான். நீயே அர்ஜுனனாக பிறப்பாய். வாலியாகிய நீ அர்ஜுனனாக பிறப்பாய். உனக்கு நான் தேரோட்டுவேன். ஆஞ்சநேயர் உனது தேர்க்கொடியில் வீற்றிருப்பார். சுக்ரீவனே கர்ணனாக பிறப்பான். அந்த சுக்ரீவனாகிய கர்ணனை வாலியாகிய அர்ஜுனனாகிய நீயும் கிருஷ்ணனாகிய நானும் ஆஞ்சநேயரும் சேர்ந்து அழிப்போம். இதுவே நிகழும், உனக்கு நான் வாக்குத்தம் தருகிறேன் என்று கூறுகிறார். இவ்வாறு ஸ்ரீராமரால் உருவாக்கப்பட்டவர்தான் மாந்தி. ஆகவே மாந்தியை எவராலும் கட்டுப்படுத்த இயலாது. மாந்தியை ஓரளவுக்கு கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி, 90% கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி ஸ்ரீ சரபேஸ்வரருக்கு மட்டுமே உண்டு. எனவே மாந்தி ஜாதகத்தில் சரியில்லாத இடத்தில் அமர்ந்தவர்கள் ஸ்ரீ சரபேஸ்வரரை சென்று வழிபடுங்கள், ஓரளவுக்கு கட்டுப்படும். அல்லது அவர் மூலமந்திரம் படியுங்கள். ஓம் சாளுவேஷாய வித்மஹே பட்சிராஜாய தீமஹி தன்னோ சரப பிரசோதயாத். இந்த மந்திரத்தை தினமும் 11 முறை படித்து வாருங்கள். மாந்தி உங்கள் ஜாதகத்தில் எங்கு இருந்தாலும் அதை 90% கட்டுப்படுத்திவிடும் இந்த மந்திரம். மேலும் மாந்தியானது ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் எந்த விதத்திலும் வாழ்வில் முன்னேற முடியாது. அவரே அவருக்கு எதிரியாக இருப்பார். மாந்தியானவர் லக்னத்துக்கு இரண்டாம் பாவத்தில் இருந்தால் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவாது. குடும்பத்தில் இருப்பவர்கள் இவருக்கு ஆறுதலாக சப்போர்ட்டாக இருக்க மாட்டார்கள். மூன்றாம் பாவத்தில் இருந்தால் சகோதர உறவுகள் இருக்காது. சகோதரர்களுக்குள் ஒற்றுமை பேதம் நிலவும். நான்காம் பாவத்தில் இருந்தால் தாயாரே இவருக்கு எதிரியாக இருப்பார். தாய் வழி உறவுகள் இவருக்கு எதிரியாக இருக்கும். மாந்தி ஐந்தாம் பாவத்தில் இருந்தால் பூர்வ புண்ணிய பலன் கிடைக்காது. குலதெய்வத்தின் அருள் கிடைப்பது சிரமம். குலதெய்வத்தை நாடிச் சென்றே அருள் பெற வேண்டும். ஆறாம் பாவத்தில் இருந்தால் நோய் நொடி, எதிர்ப்புகள், ருணம், கடன் இவை அனைத்தும் இருக்கும். ஏழாம் பாவத்தில் இருந்தால் மனைவியின் அனுகூலம் கிடைக்காது. திருமண வாழ்க்கை பரிபூரணமாக அனுபவிக்க இயலாது. எட்டாம் பாவத்தில் இருந்தால் ஆயுளுக்கு ஒப்பான கண்டத்தை தருவான். ஒன்பதாம் பாவத்தில் இருந்தால் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அதை அனுபவிக்கக்கூடிய தன்மை கிடைக்காது. பத்தாம் பாவத்திலும் 11ஆம் பாவத்திலும் இருந்தால் மட்டும் அளவற்ற செல்வத்தை தருவான். அதே சமயத்தில் இளைய சகோதரம் இருக்காது. 12ஆம் பாவத்தில் இருந்தால் அயன சயன சுகபோகம் இருக்காது. மாந்திக்கு இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. இந்த மாந்தி அமைந்திருக்கக்கூடிய இடத்தை லக்னத்தின் அடிப்படையில் பார்க்க வேண்டும், ராசியின் அடிப்படையில் பார்க்க வேண்டும், சூரியன் என்ற கதி என்ற அடிப்படையிலும் பார்க்க வேண்டும். இன்னும் பல சூட்சுமங்கள் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் சரி செய்து, மாந்தியை சரி செய்து அவரை சாதகமாக மாற்ற முயற்சிக்கும் பொழுது 90% சரி செய்து கொள்ளலாம். அதற்கு இன்னும் சில சூட்சுமங்கள் இருக்கின்றன, அவற்றை இங்கே பதிவிட இயலாது. எனவே மாந்தி என்பது மாபெரும் ரகசியம்.
அதை சரி செய்தால்தான் ஒருவன் தொழிலில், வாழ்க்கையில், உத்தியோகத்தில், மன மகிழ்ச்சியில் வெற்றி பெற முடியும். இது எனது அசைக்க முடியாத கருத்து. நான் 2000 முதல் இன்று தேதி வரை கடந்த 24 வருடங்களாக இதை மிக பரிபூர்ணமாக நான் பார்த்த அனைத்து ஜாதகங்களிலும் ஆராய்ச்சி செய்து பார்த்துதான் பதில் சொல்லியுள்ளேன். கடந்த 24 வருடங்களில் இந்த மாந்தியை பற்றி நான் சொன்ன பதில் அவர்களுக்கு சரியாக இருக்கிறதா என்பதையும் இன்று வரை நான் கண்காணித்துக் கொண்டிருக்கிறேன். அவை சரியாகத்தான் இருக்கிறது. எனவே உங்கள் ஜாதகத்தில் மாந்திக்கு முக்கியத்துவம் கொடுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவதற்காக. எல்லாமல்ல இறைவன் உங்களுக்கு எல்லா வளங்களையும் அருள வேண்டி வணங்கி வாழ்த்துகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள். Swamy MGP.